தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் கந்தர் அலங்கார பாடல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கந்தர் அலங்கார பாடல்கள் அருணகிரிநாத சுவாமிகளால் முருகப்பெருமானை பற்றி பாடப்பட்ட பாடல்கள் தான் இந்த கந்தர் அலங்கார பாடல்கள். கந்தன் அப்படின்னு பார்த்தோம்னா பகைவர்களுடைய பராக்கிரமத்தை வீழ்த்தச் செய்பவர் அப்படின்ற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 குழந்தைகளாக 6 பொற்றாமரையில சரவண பொய்கையில பிறந்த ஆறுமுகனை ஒருங்கிணைத்த உருவத்தை தான் நம்ம கந்தன் அப்படின்னு வழிபடுறோம். இந்த கந்தனுக்காக பாடல்கள் மூலமாக அலங்காரம் செய்வது தான் இந்த கந்தர் அலங்கார பாடல்கள். இது மிகவும் சக்தி வாய்ந்த பாடல்களாக கருதப்படுது. வர பகுதிகளில் கந்தர் அலங்கார பாடல் மற்றும் அதனுடைய விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். கந்தர் அலங்கார பாடல்கள்ல மொத்தம் 107 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. முதல்ல விநாயகரை போற்றி முதல் பாடலும், அடுத்தடுத்து வரக்கூடிய பாடல்கள் கந்த பெருமானுடைய புகழையும் பெருமையும் அருணகிரிநாத சுவாமிகள் பதிவு செஞ்சிருக்காங்க. கடைசியில வரக்கூடிய 7 பாடல்கள்ல இந்த பாடல்களெல்லாம் நம்ம படித்தால் என்ன பயன், என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த பாடல்லையே பதிவு செஞ்சிருக்காரு அருணகிரிநாத சுவாமிகள். இந்த பாடல்களெல்லாம் நம்ம படித்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை தெரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமானுடைய அருளையும் கருணையையும் பெறுவோமாக என்று சொல்லி அடுத்தடுத்த பதிவுகளில் பாடல் மற்றும் விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.